வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. வருடங்கள் ஐம்பதுக்கும் மேல் ஆகிவிட்டது. இன்றைக்கு பெரிய நடிகர்கள் நடித்திருந்தாலும் மூன்று நாட்கள் மட்டும்தான் கூட்டம் இருக்கும். மூன்று வாரங்கள் ஓடினால் மிக பெரும் வெற்றி படமாக கொண்டாடப்படுகின்றது வசந்த மாளிகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான திரைப்படம். இந்த படத்துக்கு வந்த கூட்டத்தை பார்த்து மலைத்து போகிறோம். சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில்தான் இந்த கூட்டம். இளைஞர்களும் பெண்களும் குடும்ப சகிதமாக வந்ததுதான் மற்றும் ஓர் ஆச்சரியம். தியேட்டர் வளாகம் முழுவதும் ஊடகத்துறையினர். அரங்கினுள் சிவாஜியின் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் கைதட்டல் காதை கிழித்தது. தமிழ் திரையுலகின் ஆச்சரியமான நிகழ்வு வசந்த மாளிகை கிடைத்த வரவேற்பு. படத்தின் முதல் காட்சியில் பிளேன் பறக்க, இங்கு விசில் சத்தம் விண்ணை பிளக்க நடிகர் திலகம் தோன்றினார். உதிரி பூக்களும் கிளிட்டர்ஸ் தூவி ஆர்ப்பரித்தனர். பேசினால் கைதட்டு, நடந்தால் ஆகா தலைவா. ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன் பாடலுக்கு யாருமே சீட்டில் இல்லை. ஏன் ஏன் பாட்டுக்கு தாளத்தோடு விசில் கைதட்டல் ஆட்டம். இதுவரை இந்த சந்தோஷ பிரவாகம் எங்கேயும் பார்த்ததில்லை. சட்டங்கள் தர்மங்கள் ஏதுமில்லை இன்ப சக்கரம் சுற்றுதடா, அதில் நான் சக்கரவர்த்தியடா. அடுத்த இரண்டு நிமிடங்களுக்கு திரையில் என்ன வந்ததென்று யாருக்குமே தெரியாது. ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகும் ரசிகர்களை சுண்டி இழுக்கும் இந்த நடிப்பாற்றல் ரசிகர் கூட்டம் இப்போதுள்ள நடிகர்களுக்கு இதே போல வரவேற்பு கிடைக்குமா? சந்தேகம்தான். கலைத்தாயின் தலைமகனுக்கு ஈடில்லை எவரும். கோட்டை இல்லை, கொடியும் இல்லை, எப்பவுமே சிவாஜிதான் ராஜா. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத இணையற்ற ரசிகர் படை சிவாஜிக்கே சொந்தம். கட்சி ஆட்சி எதுவும் இல்லாமல் இறந்து இருபது ஆண்டுகளுக்கு கழிந்த பின்னரும் ஆர்ப்பரிப்போடு கொண்டாடும் ஒப்பற்ற சிவாஜி படை. இந்த படத்தை பார்க்க வருபவர்கள் எல்லாம் ஐம்பது வயதை கடந்தவர்களா என்று கேட்டபோது, இல்லை சார், இளம் வயதினரும் ஆண் பெண் என்று பலரும் வருகிறார்கள். படத்தில் வரும் முக்கியமான வசனங்களுக்கும் எல்லா பாடல்களுக்கும் பயங்கரமாக கைதட்டுகிறார்கள் என்று எல்லாவற்றிற்கும் சிறப்பான பதிலை சொன்னார் திரையரங்க ஊழியர் ஒருவர். இன்னுமா ஏன் இப்படி பைத்தியம் போல இருக்கிறார்கள்? இதற்கு முன்பு கர்ணன் படம் வந்தது. அது ஓர் இதிகாச காவியம். சின்னவர்களும் சேர்ந்தல்லவா படையெடுத்தார்கள். இப்பொழுது வசந்த மாளிகை. பல புது படங்கள் போட்டி போட முடியாமல் திகைக்கின்றன. வசந்த மாளிகை வெளியிட்ட திரையரங்கம் எங்கும் சாரசாரியாக மக்கள் வெள்ளம். அவர்கள் திரைப்படத்தை விட்டு விலகி இருபது ஆண்டுகளுக்கும் மேலாகின்றது. இந்த படம் வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாகின்றது. அவருடைய அணுஅணுவான நடிப்பை அந்த அளவுக்கு ரசிகர்கள் ரசிக்கிறார்கள் என்று சொன்னால் அவர் மீது எத்தனை மாறாத குறையாத அன்பை வைத்திருக்கிறார்கள் என பாருங்கள். இது ஏதோ அரசியல் பின்புலத்தால் அவருக்கு வந்த புகழ் அல்ல. உலகத்தில் எந்த நடிகருக்கும் இல்லாத புகழ். அதில் நான் சக்கரவர்த்தியடா என்பார். ஆம், இன்னும் அவர் மறைந்தாலும் என்றும் சக்கரவர்த்தி தான். அந்த ஸ்டைலை எந்த ஸ்டைல் மன்னனாலும் உடைத்தெறிய முடியாது என்பது திண்ணம். மறு வெளியீடுகளில் படங்கள் வாரக்கணக்கில் ஓடுவது என்பது நடிகர் திலகத்துக்கு அவர் இருந்த காலந்தொட்டு சர்வ சாதாரணம். சமீப காலங்களில் டிஜிட்டலில் வடிவமைக்கப்பட்ட கர்ணன், ராஜபாற்றாங்குதிரை, சிவகாமியின் செல்வன், முதல் மரியாதை போன்ற பல படங்கள் நூறு நாட்களை வெற்றிகரமாக எட்டியது அனைவரும் அறிந்தது.
தற்போது வெளியாகியிருக்கும் டிஜிட்டல் மாளிகை கடந்த மூன்று வாரங்களில் வெளியான புதிய படங்களின் வசூலை காட்டிலும் அதிகம் என்பது வரலாற்று பதிவு. இது ஏதோ நடிகர் திலகத்தின் படங்கள் சமீப காலத்தில் தான் ஓடுகின்றன என்பது யாரும் எண்ணிவிடக் கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றில் இதே வசந்த மாளிகை மறுவெளியீடு செய்யப்பட்ட போது இணைந்து நூத்தி நாற்பது வாரங்களுக்கு மேல் ஓடியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளியான ராஜா திரைப்படம் சென்னை செங்கல்பட்டு பகுதிகளில் இணைந்து இருபத்தைந்து வாரங்களுக்கு மேல் ஓடியது. அதே காலகட்டத்தில் தெய்வமகனும் இணைந்து நூறு நாட்களை எட்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டின் இறுதியில் வெளியான வீரபாண்டிய கட்டபொம்மன் தமிழகமெங்கும் இணைந்து நூறு வாரங்களுக்கு மேல் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளியான கப்பல் ஓட்டிய தமிழன் சென்னையில் மட்டுமே இணைந்து வெள்ளி விழா ஓடி வரலாறு படைத்தது. அதேபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி இறுதியில் நடிகர் திலகத்தின் படங்கள் வழக்கமாக வெளியிடும் சாந்தி, கிரவுண்ட், புவனேஸ்வரி அரங்குகளில் வெளியான தங்கப்பதுமை திரைப்படம் அனைத்து அரங்குகளிலும் நான்கு வாரங்கள் ஓடியது. தங்கச் சுரங்கம் படம் வெளியான காரணத்தை முன்னிட்டு மூன்று அரங்குகளிலும் எடுக்கப்பட்டது. இல்லையெனில் அப்போதே அந்த படம் மறுவெளியீட்டில் நூறு நாட்களை எட்டியிருக்கும். ஆனாலும் அந்த படம் சென்னையில் இணைந்து வெள்ளி விழா ஓடியது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் மறுவெளியீடு செய்யப்பட்ட பராசக்தி அப்போதே இணைந்து நூறு நாட்களை கடந்து வெள்ளி விழா ஓடியிருக்கின்றது. இதெல்லாம் மறுபடியும் இங்கே நினைவூட்ட காரணம், மறுவெளியீட்டில் படங்கள் வெற்றி முரசு கொட்டுவது என்பது நடிகர் திலகத்துக்கு கருப்பு வெள்ளை படச்சுருள் காலத்தில் இருந்து இன்று டிஜிட்டல் யுகம் வரை சர்வ சாதாரணம். இன்னும் சில பல வருடங்கள் கடந்தாலும் இந்த சாதனை அவரின் படங்களுக்கு தொடரும். ஆனால் மற்றவர்களுக்கு வசந்த மாளிகை ஏன் இன்னமும் கொண்டாடுகிறார்கள்? லைலாவை பார்க்க வேண்டுமானால் மஜ்னுவின் கண்களால் தான் பார்க்க வேண்டும் என்பார்கள். அப்படித்தான் வசந்த மாளிகை பார்க்க வேண்டுமானால் சிவாஜி ரசிகனாக இருந்து பார்த்தால்தான் காலத்தால் அழிக்க முடியாத அந்த காவியத்தை முழுமையாக ரசிக்க முடியும். இந்த படத்தை பார்க்க வந்த பலர் தியேட்டரில் படம் பார்ப்பதை நிறுத்தி பல ஆண்டுகளாகி போனவர்கள். காலத்தின் வேகம், குடும்பச் சூழல், பிள்ளைகளின் கல்வி, திருமணம், பண தேவை என பல திசைகளில் பயணித்து வறட்சியான வாழ்க்கை வாழ்ந்து வந்தவர்களுக்கு சோலைவனமாக இந்த படம் அமைந்திருக்கின்றது. ஆறு முப்பது மணி காட்சிக்கு ஐந்து முப்பது மணியில் இருந்து ரசிகர்கள் காத்து கிடந்தார்கள். ஏனென்றால் இவர்களின் மனோபாவம் எப்படி என்றால், எழுத்து போடுவதில் இருந்து வணக்கம் போட்டு திரை மூடும் வரை இருந்து பார்த்துவிட்டுத்தான் இருக்கையை விட்டு எழுந்திருப்பார்கள். சரி, அப்படி என்னதான் இருக்கின்றது வசந்த மாளிகையில்? வசந்த மாளிகை சிங்கிள் டீ குடிக்க காசில்லாவிட்டாலும் ஒவ்வொரு ஆண்மகனுமே தன்னை அழகாபுரி ஜமீனாகத்தான் நினைப்பான். ஆனால் வாணீஸ்வரியை போன்ற ஒரு அழகு தேவதை தன் வாழ்க்கையை வந்து மாற்றுவாள் என்று எதிர்பார்ப்பான். சிலருக்கு அந்த தேவதை கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். ஆனால் அந்த தேவதையோடு தான் மனதளவில் வாழ்வான். இதுதான் ஆணின் மனநிலை. இதுவே இந்த படம் ஆண்களால் இன்றும் கொண்டாடப்படுவதற்கு காரணம். படம் வெளிவந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு எல்லா பத்திரிகைகளிலும் பின்னட்டை மற்றும் நடுப்பக்கத்தில் ஆரஞ்சு வண்ண பட்டுப்புடவையில் வாணிஸ்ரீயும் வெளிர் வெள்ளை நிற கோட்டில் சிவாஜியும் அரவணைத்துக் கொள்ளும் படம் தான் இடம்பெற்றது. இன்றைக்கு அறுபது வயதில் இருக்கும் பலரின் ஞாபக மலராக இந்த புகைப்படம் தான் சினிமா ஸ்டைலாக இருந்து வருகின்றது. தமிழக நகரங்களில் இருந்த பழைய ஜவுளி கடைகள் எல்லாம் ரங்கசாமி அன்ஸ், குமாரசாமி அன்கோ என்ற பெயர்களில் இருந்து விடுபட்டு கீதா சில்க்ஸ், ராதா சில்க்ஸ் என மாடர்ன் பெயராக மாறியது இந்த படத்தின் வருகைக்கு பிறகுதான். அதிலும் குறிப்பாக கண்ணாடி ஷோகேசுகளில் வாணிஸ்ரீயின் எழில்மிக்க பெரிய கொண்டை ஊசி சிகை அலங்காரத்துடன் கூடிய பொம்மைகள் பட்டுப் புடவையுடன் வாடிக்கையாளரை வரவேற்க தொடங்கியது வசந்த மாளிகையின் வருகைக்கு பின்புதான். வசந்த மாளிகை இனிமையான காதல் காவியம் என்று மட்டுமே அறிந்தவர்களுக்கு வசந்த மாளிகையில் அடங்கியிருக்கும் வரலாற்று சம்பவங்களை நினைவு கொண்டு யோசித்து பார்ப்பதில்லை. அதாவது வசந்த மாளிகை வெளியான வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. அப்போது ஆட்சியில் இருந்தது திமுக. அப்போது மட்டுமல்லாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இருந்தே திமுக தான் ஆட்சியில் இருந்து வந்தது. இதற்கும் வசந்த மாளிகைக்கும் என்ன தொடர்பு? ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்றார் அறிஞர் அண்ணா. தன்னை ஏழைகளின் தோழனாக மட்டுமே தனது சினிமாக்களில் காட்டி நடித்து ஏழை தொழிலாளர்களில் பெரும்பான்மையானவர்களை தனது பக்கம் வைத்திருந்தார் மாற்று முகாம் நடிகர் கலைஞர் கருணாநிதியும் தனது அரசியலில் தொழிலாளர் நலன் பற்றியும் ஏழை தொழிலாளர்கள் பற்றிய எழுத்துகள் மற்றும் மேடை பேச்சுகள் மிகவும் எழுச்சியானவை என கூறினால் அது மிகையில்லை. இந்த மும்மூர்த்திகள் ஏழைகள் ஏழைகள் என பேசி பேசி ஆட்சியை பிடித்தார்கள் என்பது உலகம் அறிந்ததுதான். அண்ணா முதல்வரான ஒரு வருட காலத்திலேயே அன்று ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் விவசாய கூலி தொழிலாளர்கள் கூலி உயர்வு வேண்டி நிலச்சுவான்தாரர்களை எதிர்த்து போராட்டம் செய்தனர். கோபமடைந்த நில பிரபுக்கள் ஒன்றிணைந்து போராட்டத்தை ஒடுக்குவதென துணிந்து நாகப்பட்டினம் அருகே கீழ வெண்மணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்து அன்று விவசாய கூலி தொழிலாளர்கள் நாற்பத்தி ஐந்து பேரை குடிசையில் வைத்து கொளுத்தினர். எரிந்து போனவர்களில் இருபது பெண்கள் மற்றும் பத்து குழந்தைகளும் அடங்குவார்கள். இத்தனை துயரமிக்க சம்பவம் அரங்கேற்றமாக அன்றைய ஆட்சியாளர்கள் எந்த முன்னெச்சரிக்கை முன்னெடுப்பும் எடுக்காமல் போனதே முக்கிய காரணம். பெருந்தலைவர் காமராஜரிடம் இருந்து ஆட்சியை பறித்த தமிழக மக்கள் அனுபவிக்க துவங்கிய முதல் துயரம் என்று கூட கீழ வெண்மணி சம்பவத்தை சொல்லலாம். பெருந்தலைவர் காமராஜரும் நடிகர் திலகமும் இந்த சம்பவத்தை கடுமையாக கண்டித்தனர். கீழ்வெண்மணி சம்பவம் நீதிமன்றத்தில் பிடிப்பு இல்லாத வழக்காகவே நகர்ந்து கொண்டிருந்தது. அது ஆட்சியாளர்களின் அலட்சியம் என நடிகர் திலகம் பல மேடைகளில் முழங்கியிருக்கிறார். இத்தனைக்கும் தஞ்சை மண்ணில் ஒரு விவசாய பண்ணையை கொண்டிருந்தார். அந்த சம்பவத்தை நினைவு கூறும் விதமாகவே வசந்த மாளிகையில் இத்தகைய முக்கிய காட்சி இடம்பெற்றது. அந்த காட்சியில் நடிகர் திலகம் பேசுகின்ற வார்த்தைகள் மிகவும் முக்கியத்துவம் கொண்டது. இது என்ன கொடுமை, எதற்கு இந்த வெறித்தனம்? நாம வளர்க்கிற நாய்களுக்கு கூட ஒரு நாளைக்கு பத்து ரூபாய்க்கு தீனி போடும் போது உழைக்கிற விவசாயிக்கு தலைக்கு ஒரு ரூபாயை கொடுத்தா நம்ம ஆஸ்தியா குறைந்து போய்விடும். நீ சொல்றையே அந்தஸ்து, அதற்கு அஸ்திவாரமே அவங்கதான். அவங்க கலப்பையை பிடிக்கலைன்னா நீ சாப்பாட்டுக்கு லாட்டரி அடிக்க வேண்டியதுதான். இவ்வாறு காட்சியில் இடம்பெற வைத்து அன்றைய அநீதியை நேரடியாகவே கேட்டிருந்தார் நடிகர் திலகம்.